நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா P C R test தான். நம்ம வந்துட்டு சிங்கப்பூரில் இருந்துட்டு இந்தியாவுக்கு போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு P C R டெஸ்ட்டுன்றது ரொம்ப கட்டாயமாக தேவைப்படுது. அதே இது இந்தியாவிலேருந்து நீங்கள் சிங்கப்பூர் வர்றீங்க அப்படின்னா இங்கே P C R test கேட்கல, அதனால் எடுக்க தேவையில்லை. ஆனால் சிங்கப்பூர்லேருந்து நீங்கள் இந்தியாவுக்கு லீவில் போனாலும் சரி, கேன்சல் பண்ணிட்டு போனாலும் சரி, எப்படி போனாலுமே கண்டிப்பாக உங்கள்கிட்ட P C R test, அதாவது ப்ரீ டிபார்ச்சர் கோவிட் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கணும். அதோட சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களை அலோவ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர் சுவேதாவும் இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ P C R டெஸ்ட்டை பற்றி நிறையா பேருக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்குது. அதாவது எப்போ P C R test எடுக்கணும், எங்கே எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ற மாதிரி நிறையா சந்தேகங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துருவோம், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க அப்படின்னாவோ, சிங்கப்பூருக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னாவோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாகவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து இது மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஊக்கம் ஊக்கம் தரும், ஓகேங்களா? ஓகே, P C R test அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ டிபார்ச்சர் கோவிட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கேசஸ்லாம் அதிகமானதுனால இந்த மாதிரி அதிகமான பாதிப்புகள் வரும் அப்படின்ற மாதிரி இந்தியா சந்தேகப்படுற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வந்துட்டு P C R டெஸ்ட்டை வந்து கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது அந்த க அந்த அஞ்சு கண்ட்ரியில் வந்துட்டு சிங்கப்பூரும் இருக்குது. ஸோ நீங்கள் சிங்கப்பூரில் இருந்துட்டு இந்தியா போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக P C R test எடுத்துருக்கணும், ஓகேங்களா? ஸோ வந்து சில பேர் வந்துட்டு எடுக்காமல் போயிடுறாங்க. தவறான P C R test எல்லாம் எடுத்துகிட்டு போய் நிறையா குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா வருது, ஓகேங்களா? திருச்சி ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க எடுத்துகிட்டு போனதில் நிறையா குளறுபடிகள் இருந்து அவங்கள வார்ன் பண்ணாங்க. ஸோ அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. தெளிவாக டீட்டெயிலாக வந்துட்டு P C R test எடுத்துகிட்டு போயிருங்க, ஓகேங்களா? ஓகே, P C R test எடுக்கிறது எங்கே எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்க எந்த மெடிக்கல் சென்டரில் வேணாலும் எடுக்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் ப்ரீ டிபார்ச்சர் கோவிட் டெஸ்ட் எடுப்பீங்களா அப்படின்னு கேளுங்க. அவங்க எடுப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அங்கேயே எடுத்துக்கலாம், ஓகேங்களா? உங்கள் ஏரியாவுக்கு எங்கே பக்கத்தில் மெடிக்கல் சென்டர் இருக்கோ அங்கேயே போயிட்டு நீங்கள் P C R test எடுத்துக்கலாம். P C R டெஸ்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டாலர்லேருந்து தொண்ணூறு டாலர் வரைக்கும் கேட்குறாங்க. மெடிக்கல் சென்டரை பொறுத்து வந்து அமௌண்ட் மாறுபடுது. மினிமம் எழுபது டாலர்லேருந்து அதிகபட்சம் தொண்ணூறு டாலர் வரைக்குமே P C R டெஸ்ட்டுக்கு தேவைப்படுது, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு எடுத்துருங்க P C R test. Okay, எப்போ எடுக்கலாம் அப்படின்ற டவுட் இருக்கும். எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளம்புறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துருங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மூணாந்தேதி போகிறீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி நீங்கள் எடுத்துடணும். உங்களுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில் வந்துட்டு உங்களுக்கு இமெயில் ஐடிக்கு வந்துட்டு டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு மெயில் பண்ணிடுவாங்க, மெசேஜும் அனுப்பிடுவாங்க. அதிலே கியூஆர் கோடு இருக்கும், ஓகேங்களா? ஸோ P C R test வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏர் ஸ்வேதாவில் வந்துட்டு P C R test ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி நீங்கள் ஏர் ஸ்வேதாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா டிக்கெட்டு, விசா, சாரி டிக்கெட்டு நீங்கள் இந்திய பிரஜையாக இருந்தால் விசா தேவையில்லை. நீங்கள் சிங்கப்பூர் குடிமகனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விசா தேவைப்படும். ஏர் சுவேதா, ஏர் சுவேதா, பிசிஆர் ரிப்போர்ட், இந்த டாக்குமெண்ட் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சீக்கிரமாக போயிடலாம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு நீங்கள் வந்து இந்தியா போகிறதுக்கான பிசிஆர் டெஸ்ட் எடுக்கிறதுக்கான முறை. பிசிஆர் டெஸ்ட் எடுக்காமல் கண்டிப்பாக போயிடாதீங்க. உங்களை திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் பிசிஆர் டெஸ்ட் எடுக்காமல் போயிடாதீங்க. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய்.
சொல்லு சொல்லு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஷேர் பண்ணிடுங்க. டாடா சொல்லிடு.
டாடா.